அனைவருக்கும் வணக்கம். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
மணிகண்டன்.
சரிண்ணே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாக ஒரு பேசிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் களத்தில் வந்து நாம் தமிழரை வந்து கூட்டணிக்கு வந்து அழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அது யார் அழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். பிஜேபியில் வந்து அடிமட்ட தொண்டர்கள் அழைக்கல, மாநில தலைவர், முன்னாள் தலைவர், இவங்க எல்லாருமே அழைக்கிறாங்க. உங்கள் சைட்லேருந்து பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்லிட்டு சில தகவல் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அது?
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா யார் கூடயும் கூட்டணி இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அண்ணனே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு எஸ்ஆர்எம் கல்லூரியில் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து அண்ணனை வந்து அழைச்சிருந்தாங்க, seeman அண்ணனை. அதேமாதிரி பிஜேபியில் வந்து பார்த்திங்கன்னா இவர் அண்ணாமலையை அழைச்சிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு அறையில் இருந்தப்போ அந்த ஃபோட்டோவை எடுத்து கூட்டணின்ற மாதிரி ஃப்ளாஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் வந்து பார்த்திங்கன்னா யார் கூடயும் கூட்டணி கிடையாது. கூட்டணி வைக்கிற அளவுக்கு யார் இருக்கா நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து இப்போது எப்படி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள், இப்போ அண்ணாமலை சரி, நயினார் நாகேந்திரன் அவர்களும் சரி, அக்கா தமிழிசை அவர்களும் சரி, குருமூர்த்தி அவர்களும் சரி, எல்லாருமே வந்து தொடர்ந்து அழைச்சிட்டே இருக்காங்களே. ஒருவேளை உங்கள் மனநிலை மாதிரி ஒருவேளை கூட்டணி போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா பிஜேபி கூட என்டிஏ கூட்டணியில்?
நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட கூட்டணி மட்டும் தான் வச்சுருக்கோம் நாங்கள், சரிங்களா? யாரை நம்பியும் நாங்கள் கிடையாது. ஸோ எங்களுடைய குறிக்கோள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்தை முன் வச்சு தான் நாங்கள் வந்து அரசியலே நடத்திகிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எந்த கட்சி சொன்னாலும் யார் சொன்னாலும் வந்து எங்களோட கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களோட தான் கூட்டணியே இருக்குது தவிர யாரோடையும் கூட்டணி கிடையாது.
சரி, இப்போ அது கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்போது பிஜேபி கூட ஏடிஎம்கே வந்து கூட்டணி வைக்காத வரைக்குமே வந்து ஒரு சைடு டிஎம்கே நிற்கும், ஒரு சைடு வந்து ஏடிஎம்கே நிற்கும், ஒரு சைடு பிஜேபி நிற்கும், இன்னொரு சைடு விஜய் நிற்கும் இருப்பார், இன்னொரு சைடு நாம் தமிழர் நிற்கும். 5 முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 முனை வந்து 4 முனை போட்டி அமைச்சு பிஜேபியும் அந்த ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வந்து பவராக அமைச்சிட்டு இருக்காங்க. டிஎம்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பவரான கூட்டணி இருக்காங்க. இன்னும் அவங்க வந்து இன்னும் பவர் ஆகிறதுக்கு திட்டத்தை வகுத்துட்டு இருக்காங்க. இல்லை தனியாக நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட தவெக கட்சியும் உங்களோட நாம் தமிழர் கட்சியும் தான். ஒருவேளை இவங்களை வீழ்த்துறதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேருவீங்கன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
இப்போ யாரு கூடயும் கூட்டணி இல்லை. அது வந்து தலைமை அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, மக்களோட கூட்டணி தான் சொல்லியிருக்காரு. அவர் வந்து கடந்த தேர்தல்லேருந்து சொல்லிட்டு தான் இருக்கார். இப்போ வந்து நீங்கள் வந்து கூட்டணியை பற்றி பேசுகிறீங்களே, கொள்கை ரீதியாக கட்சி வந்து பற்றி பேசவே மாட்டீங்க, கூட்டணியை மட்டும் தான் பேசுகிறீங்க. ஏன் கூட்டணி இல்லாமல் வந்து ஜெயிக்க முடியாதா? கூட்டணியோட தான் ஜெயிக்க முடியுமா? கூட்டணி இல்லாமல் வந்து சாதிச்சு காட்டணும் தான் வந்து நாம் தமிழர் வந்து முன்னணியில் இருக்குது. ஸோ இப்போ கூட்டணி வைக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சி இருக்குது சொல்லுங்கள்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸு, பிஜேபி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஊழல், காங்கிரஸ் ஊழல், அதிமுக ஊழல், பிஜேபியும் ஊழல். எங்களோட கொஸ்டின் என்னென்னா, யார் கூட நாங்கள் கூட்டணி வைக்குது? எங்களுடைய தலைமையை ஏற்று, எங்களோட தலைவரை வந்து ஏற்று யார் வந்து கூட்டணி வராங்களோ அவங்க கூட கூட்டணி வைக்கலாம். மற்றபடி வந்து எங்களோட கூட்டணி வந்து மக்கள் கூட மட்டும்தான் இருக்குது.
இல்லை, இப்போ ஏன் நம்ம வந்து தவெக வந்து இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இணைவீங்கன்னு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டோன்னா, ஏன்னா இப்போ வந்து ரெண்டு பக்கமே வந்து ரொம்ப ஒரு பலம், பணத்துலேயும் சரி கூட்டணிலையும் சரி பழைய கட்சி இது எல்லாமே வந்து ரொம்ப பவராக இருக்காங்க. இல்லை புதுசாக வந்திருக்கவங்க அவங்க, நீங்கள் ஒரு 8% வாக்கு வச்சுருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வேளை இப்போ 10 மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, இப்போ என்ன நடக்கும் 10 மாதம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை நீங்கள் இணைஞ்சா டிஎம்கே வீழ்த்துறதுக்கான பவர் வந்து உங்களுக்கு இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு தோணலையா? இல்லை உங்களுக்கு யாராச்சும் சொல்கிறாங்களா அந்த மாதிரி அறிவுறுத்துவாங்களே?
இல்லைங்க, எங்களோட கொள்கை வேறு, TVKோடைய கொள்கை வேறு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியமும் ஏற்றுக்கிறாங்க, திராவிடத்தும் ஏற்றுருக்காங்க. எங்களுது வந்து ஒரே தமிழ் தேசியம் மட்டும்தான். தமிழ் தேசியத்தை தவிர எந்த வித கொள்கையும் எங்களுக்கு கிடையாது. ஸோ எங்கள் நாட்டில் வந்து தமிழன் தான் ஆளணும், தமிழ்நாட்டில் தமிழை மட்டும் தான் ஆளணும். எங்களுடைய இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த வித இதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அழிச்சிட்டு இருக்காங்க, அழிச்சிட்டாங்க. ஸோ தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு வேணும். இப்போ வந்து எங்களுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எங்களை அடித்து விரட்டினா வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு எங்களுக்கு வந்து நாடு கிடையாது. எங்களுக்கு இருக்குது ஒரே நாடு தான். ஸோ எங்கள் மக்களை நாங்கள் வந்து காப்பாற்றணும்னா அதுக்கு வந்து இங்கே ஒரு தமிழன் தான் ஆளணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க, மலையை கொள்ளையடிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு தலைவன் வந்து வாயை திறந்து பேசலை. கேரளாவில் வந்து கழிவுகள் எடுத்துன்னு வந்து கொட்டுறாங்க. ஒருத்தன் வந்து வாயை திறந்து பேசலை. இதுக்காக போராட்டிக்குது நாம் தமிழர் மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி தான் போராடிட்டு இருக்குது. மலையை வந்து உடச்சிட்டா நாளைக்கு வந்து இயற்கை வளம் வந்து பாதிக்கும். மழை வராது. மழை இல்லைனா வந்து மழை கிடையாது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு உணரணும். இந்த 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 நாடை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கால சந்ததிகளுக்கு விட்டு போகணும். நம்மளே வந்து அழிச்சிட்டு போகக்கூடாது. இப்போ கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா IT company கட்டுறதுக்காக வந்து காட்டை அழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து மக்கள் அங்கே குரல் கொடுத்துட்ருக்காங்க. அந்த குரலுக்கும் வந்து அண்ணன் seeman அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா குரல் கொடுத்துருக்காரு, அறிக்கை கொடுத்துருக்காரு. ஸோ காடுகளை அழித்து எதுக்கு நீங்கள் ஒரு IT company கட்டணும்? மரம் இருந்தால் தான் மழை பொழியும். அந்த மரத்தையே அழிச்சிட்டிங்கன்னா வந்து அந்த நாடு வந்து சுடுகாடு தான். ஸோ இயற்கை வளத்தை காப்பாற்றணும். இருக்கிற நாட்டை வந்து அடுத்த சந்ததிகளுக்கு வந்து நம்ம வந்து விட்டுட்டு போகணும். நம்மளே வந்து தீர்த்துடக்கூடாது. ஸோ எங்களுடைய கொள்கை வந்து தமிழ் தேசியம்தான்.
ஆனால் ஒருவேளை உங்கள் கொள்கையை ஏற்றுட்டு வந்தால் ஏற்றுப்பீங்களா மற்ற கட்சிகள்?
அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியத்தை ஏற்றுட்டு தலைவரை வந்து தலைவராக ஏற்றுட்டு யார் வராங்களோ வருவாங்க, வந்தாங்கன்னா ஏற்றுக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்கள் தனிச்சு நிற்கிறது வந்து உங்கள் கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்குது, அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருமே வந்து நீங்கள் தனிச்சு நிற்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லிட்டு நீங்களும் சொல்கிறீங்க, வெளியே இருக்கணும்னு சொல்கிறாங்க, நம்மளால் அதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இன்னொரு சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தனிச்சு நிற்கிறதுக்கு காரணமே வந்து டிஎம்கேவை வெற்றி பெற வைக்கிறதுக்கு தான். ஏன்னா நீங்கள் தனிச்சு நின்னீங்கன்னா ஓட்டு நீங்கள் பிரிக்கிறீங்க, பிரிக்கிறது வந்து டிஎம்கே தான் லாபமாக போகுது. அப்போ அவங்க வெற்றி பெறதுக்கு நீங்கள் உதவி பெறுறீங்க, பிஜேபி தான் உங்களை ஏற்குது, நீங்கள் தனியாக நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
டிஎம்கே வந்து தமிழ் இனத்துக்கு துரோகி, பிஜேபி வந்து மாநில குலத்துக்கே வந்து துரோகி. ரெண்டு கட்சியும் வந்து நாங்கள் வந்து எதிர்த்து தான் இருக்கிறோம், தவிர எங்களுக்கு வந்து அவங்க கூட்டணி கிடையாது.
சரி, நான் கேட்ட கேள்விகள் வந்து தெளிவான பதில சொன்னீங்க. நன்றி, வணக்கம்ண்ணே.
நன்றி.